வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2026 ஜனவரி மாதம் 21ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தென்கிழக்கு அரபிக்கடலில் கேரளாவுக்கு மேற்கு பகுதி கொச்சி அருகே வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இன்று, நாளை, நாளை மறுநாள் வரை 23ஆம் தேதி வரை கேரளா கடற்கரையோரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளையில் திருவனந்தபுரத்துக்கு மேற்கு பகுதி அரபிக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் பாகிஸ்தானில் குறைந்த அழுத்த பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் இந்தியா இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன முதல் மிக கனமழை கொடுக்க வாய்ப்புள்ளது. இன்று பஞ்சாப், மேலும் நாளை ஜனவரி 22, 23 தேதிகளில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுதில்லி, மேலும் இமாச்சல பிரதேஷ், மேலும் ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், பஞ்சாப், டெல்லி, நேபாளம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜனவரி 22, 23 தேதிகளில் கன முதல் மிக கனமழை கொடுத்து நிகழ்வு விலகிச் செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் வரும் நாட்களை பொறுத்தவரை இரவு நேரங்களில் குளிர், பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 22ஆம் தேதி அதிகாலைக்குள் சுமத்ரா அருகே காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு முன்னேறி வந்து ஜனவரி 23ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு மேகங்கள் சூழ்ந்து காணப்படும். பெரும்பாலும் தென் மாவட்ட கடலோரங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்படும். மதியத்துக்கு பிறகு இரவு நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் டெல்டா மாவட்டங்கள், அதாவது நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 23ஆம் தேதி. ஜனவரி 24ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மேகம் சூழ்ந்து காணப்படும். அதே வேளையில் கடல் ஓரங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வெயில் வந்த பிறகு மதிய நேரங்களில் ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்கும். மாலை நேரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும். நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்கும். அதேவேளை இரவு நேரங்களில் ஆங்கங்கே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஜனவரி 24ஆம் தேதி. ஜனவரி 25ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் தொடங்கி அதே வரை வேலூர் இந்த மாவட்டங்கள் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதிய நேரங்களில் படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு மழை தொடங்கும்.
மாலை அல்லது இரவு நேரங்கள் வரை தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழை தொடங்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்தவரை மாலைக்கு பிறகு இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மிதமான முதல் சற்று கனமழை, அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஜனவரி 25ஆம் தேதி பெரும்பாலான இடங்களில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர், மேலும் திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களில் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் ஜனவரி 25ஆம் தேதி. அதேவேளை தொடர்ச்சியாக மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பது, விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பது. டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்பது. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மேலும் கும்பகோணம், நெய்வேலி, சீர்காழி, மயிலாடுதுறை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு மிக கனமழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இரவு நேரங்களில் கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை. அதே வேளையில் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 26ஆம் தேதி. ஜனவரி 25ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு மழை தொடங்கினாலும் இரவு நேரங்களில் மழை சற்று அதிகரிக்கும். அதிகாலை நேரங்களில் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 26ஆம் தேதி. அதேவேளை ஜனவரி 26ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதாவது 12 சென்டிமீட்டருக்கு மேல் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, அதேவேளை மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களும் ஜனவரி 26ஆம் தேதி ஒரு நல்ல மழைப்பொழிவாக அமையும். அந்த மழைப்பொழிவு இரவு வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை ஒரு 8 மணிக்கு பிறகு படிப்படியாக கடலோர மாவட்டங்களுக்கு மழை விலகும். அதன் பிறகு படிப்படியாக நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்கள், மன்னிக்கணும், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் நள்ளிரவுக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும். அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் மதுரை, அதற்கு தெற்குள்ள மாவட்டங்கள், ராமநாதபுரம், மேலும் தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை இருக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 27ஆம் தேதி அதிகாலை நேரங்களில். அதேவேளையில் வெயில் வந்த பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழை விலகும். ஜனவரி 27ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே மழை இருக்கும். காலை 10-11 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு. இந்த சுற்றின் மழை ஜனவரி 27ஆம் தேதி மதியத்துக்கு பிறகு படிப்படியாக நிறைவடையும். அதன் பிறகு ஜனவரி 27ஆம் தேதி இரவிலிருந்து படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 28, 29 தேதிகளில் படிப்படியாக தமிழகத்தில் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஜனவரி 27ஆம் தேதிக்கு பிறகு சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து மேலும் ஒரு நிகழ்வோடு ஒரு இணைப்பை பெற்று அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து ஜனவரி இறுதி வாரத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு ஜனவரி 29ஆம் தேதியே இலங்கைக்கு மழை கொடுக்கும். அந்த நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை தமிழகத்தில் இரவு நேரங்கள் குளிர், பகல் நேரங்கள் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்பது. ஆனால் இப்போதைக்கு ஜனவரி 21ஆம் தேதி குளிர் இருந்தாலும் ஜனவரி 22, 23ஆம் தேதி வரை தமிழகத்தில் குளிர் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு ஜனவரி 22ஆம் தேதி வரை குளிர் இருக்கும். ஜனவரி 23ஆம் தேதி பெரிய அளவில் குளிர் இருக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு ஜனவரி 23ஆம் தேதி வரை குளிர் இருக்கும். ஜனவரி 24ஆம் தேதி முதல் குளிர் விலகி மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுற்றின் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் இன்று ஜனவரி 21ஆம் தேதி மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலில் ஜனவரி 23ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும். ஜனவரி 23ஐ விட 24, 25 என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் மன்னார் வளைகுடா குமரிக்கடலும் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். அதேவேளை தமிழகத்திலும் வரும் நாட்கள் ஜனவரி 23ஆம் தேதிக்கு பிறகு தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்காக தரைக்காற்று அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்று சுழற்சி இலங்கையில் தரை மீது ஏறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தரைக்காற்று இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.